நாங்கள் தரவுகளை திரட்டும் விடயத்தில் குறைந்தபட்சம் அனைத்துலக அளவில் டிஜிட்டல் தளத்திலாவது ஒரு தரவு சேமிப்பு மையத்தை உருவாக்கலாம். உருவாக்கி போட்டு எல்லாரும் தரவை போடுங்கோ, அதை நாங்கள் உரிய விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறைகளின் ஊடாக வழிமுறைகளின் ஊடாக இறுதி செய்யலாம் என்று சொல்லி போட்டு ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை தொடங்கலாம். அதுக்குள்ளால முதல் தரவுகளை திரட்டலாம். தரவுகளை திரட்டுறது முக்கியம். ஏனென்றால் நீதிக்கான கோரிக்கைகளின் முதல் கட்டம் அது, நீதிக்கான போராட்டத்தின் முதல் கட்டம் அது மட்டுமில்லை. தரவுகளை திரட்டேக்க இன்னொரு விஷயம் பெறும், தனித்தனி கதைகள் எங்களுக்கு கிடைக்கும். இந்த குழந்தை பிள்ளை பேக்கு இப்படி ஒவ்வொரு கதையும் பெறும். வரையக்கள் இது எலும்பு கூட்டுக்கால நாங்கள் கதை எடுக்கிறோம். தரவை திரட்டேக்க காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தங்கள் காணாமல் போன உறவுகளின் கதைகளை சொல்ல தொடங்குவார்கள். இந்த கதைகள் ஒரு வகையில் தமிழ் மக்களை உணர்வுபூர்வமாக திரட்ட வல்லவை. ஹெர்பர்ட் மார்க்யூஸ் கடந்த நூற்றாண்டில் கூறியிருந்தார், புள்ளி விவரங்கள் குருதி சிந்துவது இல்லை என்று. அதாவது நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொன்னீங்கன்றால் இத்தனை லட்சம் இத்தனை ஆயிரம் என்று சொல்லுவீங்க, அதில் ரத்தம் வடியாது, அது வெறும் தானங்களாக போயிடும். ஆனால் அந்த புள்ளி விவரத்துக்குள் இருக்கும் ஒவ்வொரு கதையாக நீங்கள் வெளியில கொண்டு வரேக்க அந்த ஒவ்வொரு கதையும் ரத்தம் சிந்தும். அது ரத்தமும் சதையுமான கதையாக இருக்கும். தன் பிள்ளையை பற்றி, கணவனை பற்றி, உறவினரை பற்றி, சகோதரனை பற்றி இப்படி சொல்ல தொடங்கிக்க அந்த கதைகள் தமிழ் மக்களை மீண்டும் உணர்வுபூர்வமாக இணைக்க வல்லவை. எனவே அந்த கதைகளை உங்களுக்கு கொண்டு வரணும். புதைக்கப்பட்ட கதைகள் இனத்தையும் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு tamil ஊடகங்களுக்கு உண்டு. இப்ப இருக்கிற செம்மணி சூழலுக்குள் tamil ஊடகங்கள் முதலில் செய்ய வேண்டிய வேலை அந்த கருத்துருவாக்கத்தை தான். இந்த கட்சிகளின் சண்டை தொடர்ந்து இருக்குது. இந்த சண்டைகளில் இருக்கிற ஃபோக்கஸ் போதும், அதை கொண்டுதான் வேணும். ஆனால் இந்த கட்சிகளின் சண்டைகளிலேயே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல், இந்த எப்பொழுதும் சர்ச்சைகளை தேடி திரியாமல், சர்ச்சைகளை உருவாக்கும் அந்த ஊடக பாரம்பரியத்திலிருந்து விலகி எங்களுக்கு இப்போ தேவையாக இருப்பது என்ன என்று சொன்னால் இந்த ரத்தம் சிந்தும் கதைகளை வெளியே கொண்டு வருவது. ரத்தம் சிந்தும் கதைகளை வெளியே கொண்டு வருகிற ஊடகவியலாளர்கள் tamil மக்களின் நீதிக்கான போராட்டத்தில் தங்கள் பங்களிப்பை செலுத்துகிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த ரத்தம் சிந்தும் கதைகளை ஒவ்வொன்றாக வெளியில கொண்டு வரும். இதை ஒவ்வொரு நாளும் போட போடவே tamil மக்கள் கொதிப்பார்கள். tamil மக்கள் மத்தியில் ஒரு நொதிப்பு ஏற்படும். இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் பின் tamil மக்கள் மத்தியில் ஒரு சோர்வு இருக்கு என்று சொல்லப்படுகிறது. எல்லாத்தையும் இது கடந்து போக உதவும். மட்டுமல்ல, இந்த tamil கட்சிகளை எப்படி செம்மணியில் அந்த அணையா விளக்கு tamil கட்சிகளை ஒரு மையத்தில் கொண்டு வந்து சேர்த்தது, அப்படி இந்த கதைகள் யாவும் tamil கட்சிகளை திரும்ப ஒரு மையத்துக்கு கொண்டு வரும். tamil அரசியல் செயற்பாட்டாளர்கள் திரள வேண்டிய ஒரு தேவை அது உணர்த்தும். எனவே ஊடகங்களின் பணி இந்த இடத்தில் இந்த இரத்தம் சிந்தும் கதைகளை வெளியே கொண்டு வருவது தான்.